உங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தீங்க, ஃபுல்லாக நெகட்டிவாகவே இருக்கே, பாசிட்டிவாக ஒன்றுமே இல்லையான்னு.
ம்
இந்த செய்தி பாசிட்டிவான ஒரு செய்தி என்னென்னா, அதிநவீன தொழில்நுட்ப சேவைக்கான வந்து அதே அதிக எடையுள்ள ஒரு செயற்கைக்கோள் சிஎம்எஸ் ஜீரோ த்ரீ அப்படிங்கிற ஒரு செயற்கைக்கோளை வெற்றிகரமாக ISRO அனுப்பிச்சிருக்காங்க.
ம்
அனுப்பது மட்டுமல்ல, அதை வந்து அந்த புவிவட்ட பகுதியில் சரியான அந்த தளத்திலேயே நிலை நிறுத்தியிருக்காங்க. இது ஃபஸ்ட் டைம் வந்து இவ்வளவு வெயிட்டான செயற்கைக்கோளை அனுப்பிச்சிருக்கிறது தான் அப்படிங்கிறாங்க. அடுத்த பதினைந்து ஆண்டுகளுக்கு அதோடைய ஒர்க் நடக்கும், அதாவது தொடர்ச்சியாக நமக்கு செய்தி தகவல்களை அனுப்பி கொண்டே இருக்கும் அப்படின்னு ISRO சொல்லியிருக்கு.
ம்
இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நீங்க சொல்லும்போது கடைசியா ஒரு பாசிட்டிவா ஒரு செய்தி சொன்னதா சொல்றீங்க. நான் அதை வேற மாதிரி பார்க்குறேன். எப்படின்னா, தொடர்ந்து ஒரு நாலு செய்திகள் தமிழ்நாட்டை பற்றிய செய்தியா சொன்னீங்க,
ம்
நெகட்டிவா இருக்கு. மத்திய அரசை பற்றி அது சம்மந்த மத்திய அரசு சம்பந்தப்பட்ட துறை பற்றி ஒரு செய்தி சொன்னீங்கன்னா பாசிட்டிவா இருக்கு.
பாசிட்டிவாக இருக்குது. இந்த ISRO ஒன்றும் சொல்லப்போனால் நேரடியாக பிரைம் மினிஸ்டர் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு.
ஆமாம், அதனால பிரதம மந்திரியே ஒரு கருத்து சொல்லியிருக்கார். அந்த கருத்தே போதுமானது இந்த செய்திக்கான விமர்சனமாக. ஒவ்வொரு நம்ம நாட்டை சேர்ந்த ஒவ்வொருத்தரும் பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு செயலை ISRO செய்திருக்கிறது. ரொம்ப நச்சுன்னு ஒரே வார்த்தை சொல்லியிருக்கார். ஆகவே we should be we should feel proud of this. இதுக்கு இதுவரை தான் ஃபோர் பாயிண்ட் ஃபோர் டன்ஸ் இவ்வளோ பெரிய ஒரு செயற்கைக்கோளை இது வரைக்கும் நம்ம ஏவினதே இல்லை நம்முடைய சொந்த ராக்கெட்ல. இதுக்கு முன்னால் ஏவி இருக்கும். அது என்னன்னா G sat one, G sat eleven நினைக்கிறேன்.
ம்
அந்த ஜி சாட்ங்கிறது வந்து ஐயாயிரத்தி எட்நூறு கேஜி.
ம்
ஆனால் அது ஏவியது பிரெஞ்சு ராக்கெட் மூலமாக பிரெஞ்சு கயானிலிருந்து ஏவினோம் அந்த காலத்துல.
ம்
ஸோ நம்ம ஏவின இஸ்ரேலுடைய ஹையஸ்ட், அதாவது ஹெவியஸ்ட் சேட்டலைட்னா இதுதான் ஃபோர் பாயிண்ட் ஃபோர் டன்ஸ்.
ம்
ஆனால் நம்ம இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது இது ஹையஸ்ட்டு நம்ம சொல்ல முடியும். நம்ம கடந்து போக வேண்டிய பாதை ரொம்ப தூரம் இருக்குது. ஏன்னா நான் சொல்கிறேன், வாசகர்கள் தெரிஞ்சுக்கிறதா, யூஎஸ்ஏ வந்து ஒன்பதாயிரத்தி இரநூறு கேஜி அளவுக்கு ஒரு பெரிய செயற்கைக்கோளை ஆளில்லா ராக்கெட் மூலமாக அனுப்பியிருக்காங்க.
ம்
அதே போல் சைனா வந்து எட்டாயிரம் கேஜி, சோவியத் ரஷ்யா பதினேழாயிரம் கேஜி, அதான் இருக்கு ஹையஸ்ட். அதனால நாம் போக வேண்டிய தூரம் வந்து படிப்படியாக ரொம்ப தூரம் இருக்கு. இருந்தாலும் கூட நம்மளே பண்ணியிருக்கோம்.
ஆனா இது ஆத்ம நிர்பார், நம்மளே செய்து.
ஆகவே இப்படி பட்ட நாடுகளோட நம்ம கம்பீட் பண்ண ஆரம்பித்திருக்கிறோம். இது இதனுடைய அடுத்த என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் ஸ்டேஷன் சொல்லுவார்கள். ஆகாயத்துக்கு ஒரு சோதனை சாலை நிற்கணும். அதுக்கு முன்னோடியா இதை கூட பார்க்க முடியும். ஒரு பெரிய ஸ்பேஸ் ஸ்டேஷன் நம்ம வந்து நாமளே நம்ம ராக்கெட் மூலமா அனுப்பக்கூடிய அளவுக்கு வல்லமை நமக்கு இப்போ வந்திருக்கு. கூடியவர்கள் அதையும் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து ரஷ்யா தான் ரொம்ப ஃபேமஸ். முதல் முதல்ல அவங்க தான் ஆரம்பிச்சாங்க.
அப்புறம் நாசா அவங்க.
ஆமா, நாசா பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அந்த அளவுக்கு வந்து நம்மளும் கொஞ்ச நாளைக்கு வரக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கிறது. இது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த செயற்கைக்கோள் ஏவப்பட்டது வந்து நேவியுடைய கம்யூனிகேஷனுக்காக தான் இது அனுப்பியிருக்காங்க,
அப்படின்னா அது பாதுகாப்பு சம்பந்தமாக.
பாதுகாப்பு சம்பந்தமாக. இது வந்து இதுக்கான ப்ராஜெக்ட் முழுக்க முழுக்க செலவு செஞ்சது நேவி தான்.
ம்
ISRO வந்து அனுப்பினாலும் கூட இதுக்கான காஸ்ட், அதுக்கான செலவுகளை கொடுத்தது நேவி, பாதுகாப்புத்துறைக்கான சேட்டலைட். அப்ப இது பாருங்க, இந்த நீங்க பத்தொன்பதாம் நூற்றாண்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த நாடுகள் இருந்து உலகத்துல இருந்து கப்பற்படையிலிருந்து வலிமையாக நாடாக இருந்ததோ அதான் உலகை ரூல் பண்ணாங்க.
ம்
இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜப்பான் இப்படிலாம் பார்த்தீங்கன்னா அந்த உலகப்போர்ல கப்பல் படை வச்சுதான் மெயினாக போரே நடக்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கப்பற்படையில உலகத்திலே பலம் வாய்ந்தா இருக்கக்கூடியது யுஎஸ்ஏ. அதுக்கு பக்கத்துல எவனும் வர முடியாது. அப்ப இந்த கப்பற்படை எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கோ அந்த அளவுக்கு தான் உலகத்தை நீங்க வந்து கட்டி ஆள முடியும். அப்ப அதுக்கான மெசேஜா நான் பாக்குறேன், மோடி அவர்கள் இப்ப தீபாவளியில போய் என்ன பண்ணிருக்காரு,
ம் நீ அந்த அவங்களோட சேர்ந்து தான் தீபாவளி கொண்டாடி
நம்ம ஐஎன்எஸ் கப்பற்படையில போய் அங்க போய் கடல் படை தடத்துல போய் கொண்டாடி இருக்காரு. இப்ப அதற்கான ஒரு வலிமையான செயற்கைக்கோளை அனுப்பியிருக்காரு,
ஒரு சமிங்கை கொடுக்குறாரு.
சமிக்ஞை கொடுக்கிறார். ஒரு பெரிய கப்பற்படை வலிமையாகி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பாத்தீங்கன்னா அந்த சுயஸ் கால்வாயில நம்முடைய ஆதிக்கம் கொண்டு வந்துட்டார். இதே போல மலாக்கா ஜலசந்தி இந்தோனேஷியா பக்கத்துல, அங்க வந்து நம்முடைய கண்ட்ரோல்ல வந்தாச்சு. அங்க இந்தோனேஷியா நம்முடைய கடற்படை தளம் அங்க அமைத்திருக்காங்க. இது ரெண்டு தான் வந்து நம்ம நாடு இந்த பக்கமே ரெண்டு எண்டு மாதிரி ரெண்டு இடத்தையும் கண்ட்ரோல் பண்ணியாச்சு. இந்த நேவியில வந்து கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். கம்யூனிகேஷன் வந்து உங்களுக்கு ராங்கா இருந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது, ஜெயிக்கவே முடியாது. ஒரு சமீபத்து உதாரணம் பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு ஹிஸ்டாரிக்கல் உதாரணம்னா செண்பகராமன் பிள்ளை வந்து அந்தமானுக்கு போய் வந்து சாவர்கர் மீட்பதற்காக தான் கப்பல் எடுத்து வரார், எம்டன் கப்பல்.
அப்புறம்
ஆனா அவரால் செய்ய முடியல. சமீபத்து உதாரணம் பார்த்தீங்கன்னா எல்டிடிஇல வந்து நம்முடைய ஐபிகே போய் இந்திய பாதுகாப்பு பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் தோற்று தோற்று போன பல அடி வாங்கினதுன்னு சொல்ல முடியும்.
ம்
அது காரணம் நம்முடைய கம்யூனிகேஷன் சிஸ்டத்தை விட எல்டிடியோட கம்யூனிகேஷன் சிஸ்டம் பல வகையா ரொம்ப அப்கிரேடா இருந்தது. அது ஒரு காரணம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால இந்த நேவியா இருக்கட்டும் ஆர்மியா இருக்கட்டும் கம்யூனிகேஷன் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும் அந்த அளவுக்கு ஜெயிக்க முடியும். பாசிட்டிவா பாத்தீங்கன்னா இன்றைக்கு கம்யூனிகேஷன் நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய காரணத்தினால தான் ஆபரேஷன் சிந்தூர்ல இந்த அளவுக்கு வெற்றி பெற முடிஞ்சது.
வெட்கம்.
ஏன்னா வான்வெளியில் தான் இதெல்லாம் நடந்திருக்கு.
ம்
அதனால நிச்சயமாக ஒரு பெரிய பலம் பொருந்திய இராணுவ பலம் பொருந்திய நாடாக இது நம்ம மாற்றக்கூடிய ஒரு சேட்டலைட். அதனால இதுக்கு அந்த பேர் ரா ராக்கெட்டுக்கு வந்து தமிழ்நாட்டுல எல்லாம் பாகுபலி ராக்கெட்னு பேர் கொடுத்துருக்காங்க பல பேர்.
ம் ம் ஆமாம், நான் அவ்வளோ வெயிட்டை எடுத்துகிட்டு போயிருக்கு அப்படிங்கிறது.
பேப்பர் இதுல கூட பார்த்தேன், பாகுபலி ராக்கெட். ஆமா ஆமா. அதனால ஒரே சமயத்துல ரெண்டு வெற்றி செய்தி வந்திருக்கிறது. ஒன்று வந்து பாகுபலி ராக்கெட் மூலமாக ஒரு பெரிய ஒரு வெற்றி அடைந்திருக்கிறோம். அதே போல மகளிர் கிரிக்கெட் முதல் முறையாக உலக அரங்கில் வெற்றி கோப்பையை கைப்பற்றியிருக்கிறார்கள்.
கிரிக்கெட் வெற்றி கோப்பை பண்ணியிருப்பாங்க.
அதனால இனிமேல் வந்து வருங்காலம் நமக்கு சொந்தமானதாக மாறும். பாரதியார் சொல்லியிருக்கிறார், அந்த பாட்டு ஞாபகத்துக்கு வருது, வெள்ளி பனிமலை மீது உலாவும் மேலை கடல் முழுவதும் கப்பல் விடுவோம்.
அந்த மேலை கடல் முழுக்க நம்முடைய கப்பல் ஓடணும் என்பது பாரதியுடைய ஆசை. அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதற்காக மோடி இதை செய்திருக்கிறார். நிச்சயம் நமக்கு வந்து வருங்காலம் நல்ல பாதுகாப்பான ஒரு வருங்காலமாக இருக்கும். அதை உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார் மோடி.